வணக்கம் friends, welcome to J C Builders. இன்றைக்கு வந்து ராஜபாளையத்தில் பேஸ்மட்ட பெல்ட் இன்னைக்கு போட்டு முடித்தாச்சு. நேற்று வந்து கம்பி கட்டியிருந்தாங்க. இப்போ பேஸ்மெண்ட்டை பெல்ட்டில் வந்து என்னென்ன வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செப்டி டேங்க் தொட்டி, அதே மேலே காங்கிரீட் போட்டிருக்கிறோம். அடுத்து சம்பு தொட்டி காங்கிரீட் போட்டிருக்கிறோம். அதுக்கடுத்தாப்புல முன்னாடி திண்ணை ஒரு ரெண்டரை அடி அதையும் சேர்த்து காங்கிரீட் போட்டிருக்கிறோம். இன்றைக்கி காங்கிரீட் போட்டு முடிஞ்சு. காலையிலே லைட்டாக மழை வந்துடுச்சு, ஆனாலும் வேலையை முடித்தாச்சு. இந்த மழை தண்ணி படு வந்து காங்கிரீட்டுக்கு வந்து செம ஸ்ட்ரென்த்து. நம்ம எவ்வளோ தான் தண்ணி ஊற்றினாலும் க்யூரிங் பண்ணாலும் மழை தண்ணிக்கு ஈடாகாது. இப்போ மழைக்காலமாக இருக்கிறனால இப்போ கட்டுகிற கட்டடங்கள்லாம் அதிகமான வலிமை பெற்ற கட்டடமாக தான் இருக்கும். ஓகே, பாய். இன்றைக்கி பெல்ட் முடிஞ்சுச்சு.